Laddu paridhabangal panchayat இன்னும் ஒரு முடிவுக்கு வராம இழுத்துக்கிட்டே கிடக்குது. இன்ஃபேக்ட் அந்த பஞ்சாயத்தை முடிக்கிறதுல ஆர்எஸ்எஸ் பிஜேபி காவி கும்பலுக்கே அவ்வளவா விருப்பம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க அந்த பஞ்சாயத்துல எதிர்பார்த்த ரிசல்ட்டுங்கிறது இது வரைக்கும் வரல. ஸோ இன்னும் கொஞ்சம் இழுப்போம், இன்னும் கொஞ்சம் இழுத்து பார்ப்போம், ஏதாவது நடக்குதான்னு பார்ப்போம்னு அதை முடிஞ்ச வரைக்கும் இழுக்கிறாங்க. இந்த திருப்பதி லட்டு விஷயத்துல இது வரைக்கும் நடந்திருக்கிற விஷயங்களை வச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு மேட்டர்களுக்காக தான் இந்த சர்ச்சை கிளப்பி விடப்பட்டிருக்குது. ஒன்று, ஆந்திராவில் ஜெகன்மோகனுக்கும் சந்திரபாபுக்கும் இடைக்கு இடையில இருக்கிற அந்த அரசியல் குடுமிப்பிடி சண்டை. ஜெகனை நாம அடிக்கிற அடிங்கிறத இனிமே ஜெகன் எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு தான் சந்திரபாபு இந்த சர்ச்சையை கிளப்பி விட்டுருக்கிறாரு. அதுக்காக தான் மசூதியில வச்சா, சர்ச்சில் வச்சா, கோயிலில் வச்சா, தேங்காயில வைப்பாலோ வச்சிட்டாலேங்கிற மாதிரி ஒரு பெரிய துரோகத்தை பண்ணிட்டாரு ஜெகன். திருப்பதி லட்டுல மாமிச கொழுப்பை கலந்துட்டாரு அப்படின்னு ஒரே அடியா அடிச்சிருக்கிறாரு. இது ஒண்ணு. ரெண்டாவதா ஆர்எஸ்எஸ் உடைய ரொம்ப நாள் அஜெண்டா என்னன்னா கோயில்களை கவர்மெண்ட் பிடியிலிருந்து மீட்கணும், கவர்மெண்ட் கட்டுப்பாடுங்கிறது கோயிலுக்குள்ள இருக்கவே கூடாதுங்கிறது அவங்களுடைய ரொம்ப நாள் ஆசை, அர்ஜ அஜெண்டா எல்லாமே. கோயில்கள்லாம் பழையபடி அவாக்களின் கட்டுப்பாட்டுக்கு போகணும், அவா மட்டும்தான் அதை ஆண்டு அனுபவிக்கணுங்கிறது ஆர்எஸ்எஸ் உடைய அஜெண்டா. அதுக்கு இந்த சர்ச்சை மேலும் வலு சேர்க்கும். மக்கள் பெரிய அளவுக்கு கோயில்கள்ல இருந்து கவர்மெண்ட் வெளியேறதை பத்தி பேசுவாங்க. கவர்மெண்ட் கையில கோயில் இருக்கிறதுனால தான் இத்தனை பிரச்சனை, அதே பிரைவேட்டுக்கு கொடுத்துட்டா இந்த மாதிரி ஊழல்கள்லாம் அதில் நடக்காது, புனிதம் கெட்டு போகாம பாதுகாக்கப்படும் அப்படின்னு பொதுமக்கள்லாம் பெரிய அளவுக்கு பேசுவாங்கன்னு சங்கி கும்பல் எதிர்பார்த்தது. ஆனா பிராக்டிக்கலா அப்படி நடக்கல. இந்த லட்டு பஞ்சாயத்தை பொறுத்த வரைக்கும் பொதுமக்கள்லாம் பெரிய அளவுக்கு அலட்டிக்கவே இல்லை. அவங்கெல்லாம் சிம்பிளா இதை கடந்து போயிட்டாங்க. ஒரு குரூப் என்ன சொல்லுது, மாட்டு பால் வெண்ணெய் நெய்யின்னு அத்தனையும் சாப்பிட்றான், அதுல மாட்டு கொழுப்பு கலந்துருந்தா என்ன பிரச்சனை? மாட்டு கொழுப்புங்கிறது இன்ஃபேக்ட் உடம்புக்கு நல்லதுதான், கொழுப்பு உடலுக்கு மிகவும் நல்லதுங்கிற ரேஞ்சில் ரொம்ப சிம்பிளாக அதை ஒரு குரூப் கடந்து போயிருச்சே. அந்த பக்கம் இன்னொரு குரூப்பு, எனக்கு தெரிஞ்சா நான் அதை சாப்பிட்டேன், தெரிஞ்சு சாப்பிட்டாதான் அது குற்றம், தெரியாம சாப்பிட்டதெல்லாம் குற்றத்தில் வராது, அநியாயம் பண்ணவங்களை பகவான் பார்த்துக்குவாருன்னு அநியாயக்காரர்களை எல்லாம் பகவான் கையில் ஒப்படைச்சிட்டு அவங்க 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 வேலையை பார்க்க போயிட்டாங்க. அப்புறம் இன்னொரு சின்ன குரூப்பு பிஜேபி மேலேயே பாய ஆரம்பிச்சிருச்சு. எந்த ஆதாரமும் இல்லாம, எந்த நிரூபிக்கப்பட்ட ஆதாரமும் இல்லாம நீங்க எப்படி பப்பரப்பேன்னு இப்படி ஒரு குற்றச்சாட்டை பப்ளிக்கா சொல்லுவீங்க, எங்களை எல்லாம் என்ன லூசுன்னு நினைச்சுக்கிட்டீங்களா அப்படின்னு பிஜேபி மேலேயே சில பேர் பாயிறாங்க. ஸோ எந்த வகையிலையும் இந்த சர்ச்சைங்கிறது இது வரைக்கும் பிஜேபி எதிர்பார்த்த அந்த ரிசல்ட்டை கொடுக்கல. ஸோ அதனால தான் சங்கிகள் ரோட்ல வர்றவும் போறவும் மேலையெல்லாம் பாஞ்சு இன்னும் இந்த விஷயத்தை லைம் லைட்லயே வச்சிருக்கிறாங்க. அதனால தான் இந்த parithabangal கோபி சுதாகர, அந்த பக்கம் சினிமா நடிகர் கார்த்தின்னு சிக்குனுவங்க மேலையெல்லாம் சங்கிகள் பாஞ்சிக்கிட்டு இருக்கிறானுங்க. ஆக்சுவலா parithabangal கோபி சுதாகரை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு யூடியூப் என்டர்டைனர்ஸ், அவ்வளவுதான். நாட்டில் நடக்கிற விஷயங்களை எல்லாம் அப்போதைக்கு எதுவெல்லாம் பரபரப்பாக இருக்குதோ, எதுவெல்லாம் மக்கள்கிட்ட பெரிய அளவுக்கு பேசு பொருளாக இருக்குதோ அதை கண்டென்ட் ஆக்கி அதை ட்ரோல் வீடியோக்களாக்கி அதை யூடியூப்ல போட்டு வியூஸ் பார்த்து வருமானம் பார்க்கறது தான் அவங்களுக்கு தொழில். ஸோ லட்டுங்கிற இவ்வளவு சூப்பர் மேட்ரு கிடைச்சிருக்கும் போது அவங்க சும்மா விடுவாங்களா? அதனால இமீடியட்டாக ஒரு வீடியோவை இறக்கி விட்டாங்க. அது நல்ல ரிசல்ட்டும் கிடைச்சிருக்குது, வியூஸ் எல்லாம் நல்லா தான் போயிருக்குது. இருந்தாலும் எங்கேயோ இருந்து ஏதோ ஒரு பிரச்சனை வர்ற, சரி எதுக்கு வம்புன்னு அவங்க அந்த வீடியோவை பிரைவேட்ல போட்டாங்க. இன்ஃபேக்ட் மன்னிப்பும் கேட்டாங்க. அதாவது தற்குறி முண்டங்களா, நாங்கள் பர்பஸ்ஃபுல்லாலாம் யாரையும் நோகடிக்கணுங்கிறதுக்காகலாம் இந்த வீடியோவை போடலை, நாங்கள் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக தான் போட்டோம். அதையும் மீறி அப்படியும் உங்களை அது புண்படுத்தியிருந்தா எங்களை எல்லாம் மன்னிச்சுக்குங்கடா மானம் கட்டவங்களான்னு அவங்க ஒரு மாதிரி மரியாதையாக மன்னிப்பும் கேட்டாங்க. அதுக்கப்புறமும் சங்கிகள்லாம் அவங்க மேலே பாயறதுல என்ன நியாயம் இருக்குதுன்னு எனக்கு புரியலை. அது இல்லாமல் சங்கிகள் நியாயப்படி யார் மேலே பாயணும்? அந்த கோயில் நிர்வாகத்து மேலே பாயணும், அந்த லட்டு தயாரிக்கிற அந்த குரூப் மேலே பாயணும். இது எல்லாத்துக்கும் மேலே எந்த நிரூபிக்கப்பட்ட ஆதாரமும் இல்லாமல் இப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை பப்ளிக்காக பப்பரப்பேன்னு சொன்ன சந்திரபாபு நாயுடு மேலே தான் கரெக்டாக பாயணும். அதுவும் இவர் சுப்பிரமணிய சாமி இருக்கார் இல்லையா, அவர் கரெக்டாக சொல்லியிருந்தாரு, இதில் மெயினாக விசாரிக்க வேண்டியதே சந்திரபாபு நாயுடு தான், அவர் மேலே தான் எனக்கு டவுட்டாக இருக்குதுன்னு அவர் தான் இந்த விஷயத்தை பக்காவாக கொளுத்தி போட்டிருந்தாரு. இந்த சாதா சங்கிகள்லாம் யாரும் சந்திரபாபுக்கு எதிராலாம் வாயவே திறக்கல. அதுவும் சந்திரபாபு ஒரு பெரிய ஆதாரமாக காட்டுற அந்த என்டிடிபி ரிப்போர்ட் இருக்குது இல்லையா, அந்த ரிப்போர்ட் சம்பந்தமாக வர்ற தகவல்கள்லாம் பட்டு comedy யாக இருக்குது, சூழியாக சிரிக்கிற மாதிரியான மேட்டராக தான் இருக்குது. அதாவது அந்த ரிப்போர்ட்ல நேரடியாக எங்கேயுமே திருப்பதி லட்டுல மாட்டின் கொழுப்பு பன்றி கொழுப்பெல்லாம் கலந்துருக்குது அப்படின்னு நேரடியாக எங்கேயும் மென்ஷன் பண்ணப்படலையாம். அதாவது நெய்யில அந்த லட்டுல இருக்கிற நெய்யில சில இன்கிரீடியன்ஸ் இருக்குது, அது ஒருவேளை மாட்டு கொழுப்பா இருக்கலாம், பன்றி கொழுப்பா இருக்கலாம், மீன் எண்ணெயா இருக்கலாம், ஆலிவ் ஆயிலா இருக்கலாம், இல்லை வேற எந்த ஆயிலாவது இருக்கலாம், இல்லை இதுல எதுவும் இல்லாமலும் இருக்கலாம். இந்த ரிப்போர்ட்டே ஒரு தவறான ரிப்போர்ட்டா இருக்கலாம்னு அவங்களே சொல்லியிருக்கிறாங்களாம். அதாவது அந்த ரிப்போர்ட்லயே இந்த ரிப்போர்ட்டே தவறாக இருக்கலாம்னு அந்த ரிப்போர்ட்டே சொல்லுதான். அதே மாதிரி அந்த நெய்யில் இருக்கிற அந்த அனிமல் ஃபேட்டுங்கிறது நேரடியாக மாட்டு கொழுப்பாக தான் இருக்கணும்னாலாம் ஒன்றும் அவசியம் இல்லை, நேரடியாக ஒரு அனிமல்ல இருந்து தான் வந்திருக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. பாலே அப்படி இருந்திருக்கலாம். அதாவது அந்த பால் கொடுத்த அந்த மாட்டுக்கு கொடுக்கப்பட்ட தீவனங்கள்ல இருந்து அந்த பாலில் அந்த விஷயம் வந்திருக்கலாம். இல்லை வேற ஏதாவது அந்த மாட்டுக்கு நோய் வந்து அதுக்கு ஏதாவது ஊசி போட்டு அந்த ஊசியின் வழியா அந்த பாலில் இந்த விஷயங்கள்லாம் வந்திருக்கலாம். எப்படி வேணும்னாலும் இருக்கலாம், எப்படியும் இல்லாமலும் இருக்கலாம் அப்படின்னு என்னன்னே தெரியாத மாதிரி ஒரு மாதிரி குத்து மதிப்பாக தான் உருட்டி இருக்கிறதா அந்த ரிப்போர்ட்டை டீட்டெயிலாக பார்த்தவங்கெல்லாம் சொல்றாங்க. செய்திகளும் அப்படித்தான் வருது. ஸோ எந்த விதமான உறுதிப்படுத்தப்பட்ட ஆதாரமும் இல்லாம சந்திரபாபு இந்த உருட்டை உருட்டி இருக்கிறார்னா அதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்க முடியும்? ஆர்எஸ்எஸ் பிஜேபி காவி கும்பல் பிளஸ் அவரு சந்திரபாபு நாயுடு இவங்களுடைய தனிப்பட்ட ஆதாயத்துக்காக மட்டும்தான் இந்த மேட்ரு பொதுமக்கள் மத்தியில் உருட்டி விடப்பட்டிருக்குது. அவ்வளவுதான். அதனாலதான் சங்கிகள் வர்றவும் போறவும் மேலையெல்லாம் பாஞ்சிக்கிட்டு கிடக்குறானுங்க.
ஆக்சுவலா அப்பாவி சங்கிகள் அழுது புலம்புறதுல எல்லாம் எந்த நியாயமும் கிடையாது. ஏன்னா இது முழுக்க முழுக்க காவி கும்பலோடைய அரசியல், அவ்வளவுதான். நீங்களே இந்த மேட்டர்ல ஆரம்பத்திலிருந்து நடந்த விஷயங்களை எல்லாம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் முக்கியமா தெரியும். அதே இந்த மதுவந்தி மாதிரியான பார்ப்பன சங்கிகளாகட்டும், இல்லைன்னா அந்த பக்கம் ஆர்எஸ்எஸ் பிஜேபி கொத்தடிமை சூத்திர சங்கிகளாகட்டும், யாரா வேணும்னாலும் இருக்கட்டும், மறந்து போயாவது எவனாவது இப்படி இப்படி சொன்னானா, அதாவது இந்த விஷயத்துல சம்பந்தப்பட்ட அத்தனை பேர்த்து மேலேயும் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அது யாரா இருந்தாலும் பரவாயில்ல, கோயில் நிர்வாகத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை இந்த அயோக்கியத்தனத்துக்கு வெளியிலிருந்து யாராவது துணை போயிருந்தாலும் பரவாயில்ல, யாரா இருந்தாலும் இந்த பரவாயில்ல, டாப்ல இருந்து பாட்டம் வரைக்கும் அத்தனை அயோக்கியர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கணும். அவங்களுக்கு கொடுக்குற தண்டனைங்கிறது இது வரைக்கும் யாரும் கேள்விப்பற்றாத மாதிரி ஒரு கொடுமையான தண்டனையா இருக்கணும். இனிமே எவனுக்கும் இந்த மாதிரி தப்பு பண்ணுங்கிற எண்ணமெல்லாம் வரவே கூடாது, அப்படி ஒரு தண்டனை அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு மறந்து போயாவது எந்த சங்கியாவது பேசி நீங்க பாத்தீங்களா? சும்மா சம்மந்தமே இல்லாம கோபி சுதாகர் கார்த்தின்னு பாய்வாங்களே தவிர கோயில் நிர்வாகத்து மேலேயோ அங்க உள்ள இருக்கிற அவாக்கள் மேலேயோ எல்லாம் மறந்து போய் கூட யாரும் குற்றச்சாட்டு எல்லாம் வைக்க மாட்டாங்க. இது எல்லாத்துக்கும் மேல அந்த பக்கம் பல பார்ப்பனர்களே என்ன சொல்றாங்கன்னா, யோ எதுக்கே இந்த லட்டு மேட்ருக்கெல்லாம் இப்படி அலட்டிக்கிறீங்க, அதுல என்ன இருக்குது, அது என்ன கோயில் பிரசாதமா இல்ல கடவுள் நேர்ல வந்து கொடுத்ததா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. திருப்பதி லட்டுங்கிறது ஜஸ்ட் ஒரு ஸ்வீட்டு. திருப்பதி கோயிலின் சார்பா அவங்க ஒரு ஸ்வீட் ஸ்டால் நடத்துறாங்க, அதுல பல ஸ்வீட்டுகள் இருக்குது, அதுல இது ஒரு முக்கியமான ஸ்வீட்டு, அவ்வளவுதான். ஒரு ஸ்வீட் சாப்பிட்றதுங்கிறத தாண்டி அதுக்கு எந்த முக்கியத்துவமும் கிடையாது, எந்த புனிதமும் அதுக்கெல்லாம் கிடையாது அப்படின்னு நான் சொல்லலை, நீங்க சொல்லலை, பார்ப்பனர்களே பல பேர் அப்படித்தான் சொல்றாங்க. அதுக்கு எதிராகவும் எந்த சங்கியும் பேச மாட்டான். எப்படியா நீ எங்க கோயில் பிரசாதத்தை ஜஸ்ட் ஒரு ஸ்வீட்னு சொல்வேன்னு எவனும் வாயவே திறக்க மாட்டான். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா எல்லாமே இது அவங்களுக்கு தேவைப்படுற ஒரு விஷயம், அவங்க முன்னின்று நடத்துற ஒரு விஷயம், அவ்வளவுதான். சும்மா எங்கேயாவது நாலு கோழி குண்டு காணாம போனா கூட அதை கண்டுபிடிக்கிறதுக்கு சிபிபி போலீஸ் தான் வரணும், டெல்லியிலிருந்து ஆள் வந்து தான் அந்த உண்மையை கண்டுபிடிச்சு சொல்லணும், எங்களுக்கு லோக்கல் போலீஸ் மேலையெல்லாம் நம்பிக்கை கிடையாதுன்னு சங்கிகள்லாம் வளைச்சு வளைச்சு கூவானுங்கல்ல. இந்த விஷயத்துல ஏன் சொல்லலை? சிபிபி போலீஸ் வரணும், மோடிஜி தலையிடணும், அமித்ஷாஜி தலையிடணும், மத்திய அரசு இதுல தலையிட்டு இதுல என்ன உண்மைங்கிறத கண்டுபிடிச்சு ஊர் உலகத்துக்கெல்லாம் சொல்லணும்னு ஏன் எந்த சங்கியும் மறந்து போய் கூட பேச மாட்டான்? ஏன்னா திரும்பவும் சொல்றேன், இது அவாக்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், இவர் ஐயர் மிகவும் நல்லவர் சம்பந்தப்பட்ட விஷயம். அதனால எவனும் என்னைக்குமே வாயவே திறக்க மாட்டான். மற்றபடி இந்த கோபி சுதாகரை மதுவந்தி மேடம் வம்பு கிழுத்த ஒரு விஷயம் நேத்துல இருந்து செம வைரலா போயிட்டு இருக்குது. ஆக்சுவலா அந்த அம்மா லட்டை பத்தி எப்படி பேசலாம், சனாதன தர்மம் இந்து ஃபெய்த்தியெல்லாம் நீ கேவலப்படுத்தி விட்டா எப்படி இதை செய்யலாம், மன்னிப்பு கேட்டுட்டா சரியா போச்சான்னு ஒரு மாதிரி முழங்குது. ஆனா மேட்ரு அது இல்லை, அதுக்கு லட்டு மேலையெல்லாம் ஒரு பாசமும் கிடையாது. ஏன்னா இந்த லட்டு சர்ச்சை வந்து ரொம்ப நாள் ஆகுது. அந்த சர்ச்சை வந்தோடனே இன்ஸ்டாகிராம் பக்கமெல்லாம் பல பேர் வெளுத்தெடுத்துட்டாங்க. பப்ளிக்கு ஒரு மேட்ரு வருதுன்னாவே அது ட்ரோல் ஆக தான் செய்யும். எல்லாரும் எல்லாத்தையும் புனிதமாலாம் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அதை ட்ரோல் மெட்டீரியலாக பார்க்குறவன் ட்ரோல் பண்ணத்தான் செய்வான். அதைத்தான் கோபியும் சுதாகரும் பண்ணியிருந்தாங்க. அதில் இந்த அம்மாவுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதில் மேட்ரு என்னன்னா, அவாக்களை அவங்க நேரடியாக வம்புக்கு இழுத்துட்டாங்க. அதாவது கண்டவா கையெல்லாம் பட்டு லட்டு வருது, அதனால அந்த கன்றாவையும் நாங்கள் சாப்பிட்றதில்ல அப்படின்னு ஒரு மாமி போகிற போக்கில் சொல்ல போக இவங்க அதை வச்சு செஞ்சுட்டாங்க. அதெல்லாம் சரிதாங்க மாமி, அப்புறம் அரிசி பருப்பெல்லாம் கண்டவா கைப்பட்டு தானே வருது, அதை என்ன கூந்தலுக்கு திங்கிறீங்க, இப்படிலாம் பேசுறீங்களே, நீங்கள் வயிற்றுக்கு சோறு தான் திங்கிறீங்களா அப்படிங்கிற ரேஞ்சில் அவங்க கேட்க போக இவங்களுக்கு பொத்துக்கிட்டு வந்துருச்சு. நேரடியாக எப்பட்றா எங்களை பேசலாம்னு கேட்டால் மாமிகளுடைய அந்த பித்தலாட்டமெல்லாம் வெளிச்சுக்கு வந்து வெளிச்சத்துக்கு வந்துரும்ல. அதனால சனாதனம் இந்து ஃபைத்துன்னு அதையெல்லாம் கூட இழுக்கிறாங்க. அவங்களுக்கு அதுக்கு பின்னாடி போய் இவங்க ஒளிஞ்சிக்கிறாங்க. நீங்க எங்க வாக்களை தொடாம என்ன வேணும்னாலும் பண்ணிக்கிட்டு போங்க, ட்ரோலுங்கிற பேர்ல என்ன கருமத்தை வேணும்னாலும் பேசிக்கிட்டு போங்க, எங்களுக்கு எங்களுக்கெல்லாம் அதுல எந்த பிரச்சனையும் கிடையாதுங்கிறது தான் மாமா மாமி வகைராக்களோட நிலைப்பாடு. அவங்க அதை மீறிட்டாங்க. அதனாலதான் மாமிகளுக்கு பொத்துண்டு வந்துருச்சு. மற்றபடி இந்த மதுவந்தி மாமி இருக்கிறாங்கல்ல, இவங்க பேசுறது தான் சங்கித்தனமா இருக்கான். ஆனா இவங்களுடைய நடவடிக்கைகள்லாம் பெரியார் பேத்தி மாதிரி தான் இருக்கான். இன்ஃபேக்ட் பெரியார் கண்ட புதுமை பெண்ணுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளே இந்த மதுவந்தி மாமி தான். பெரியார் என்ன சொன்னாரு, அந்த மயரை ஏன் கயிறு மாதிரி வளர்த்துக்கிட்டு திரியிறீங்க, அதை அழகுபடுத்துறதுலயே உங்க ஆயுசுல பாதி போயிருதே, அந்த கருமத்தை வெட்டி வீசுங்க, பாருங்க ஆம்பளைகள்லாம் எப்படி கெரா பெட்டிக்கிட்டு ஜம்முன்னு இருக்கிறானுங்க, அது மாதிரி பொம்பளைகளான நீங்களும் கெரா பெட்டிக்கிட்டு ஜம்முன்னு இருங்க அப்படின்னு தான் பெரியார் சொன்னாரு, ஆசைப்பட்டாரு. இந்த அம்மா பெரியார் பேத்திங்கிறதுக்கு அடையாளமா நீட்டா கெராப்பை வெட்டிக்கிச்சு. அதே மாதிரி புருஷனோட முடியலன்னா ஏன் மல்லு கட்டிக்கிட்டு கிடக்குறீங்க, கணவனே கண் கண்ட தெய்வம், கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் எல்லாம் ஏன் பெணாத்திக்கிட்டு திரியிறீங்க, ஆகும்னா பாருங்க, இல்லைன்னா அவனை அத்து விட்டுட்டு வந்து தனியா வாழ பாருங்க. ஆண்கள் தனியா வாழும்போது பெண்கள் தனியா வாழ முடியாதா? வாழ்ந்து காட்டுங்க, நீங்க உங்க வாழ்க்கையை நீங்க என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு தான் பெரியார் சொன்னாரு. அதைத்தான் இந்த அம்மா செஞ்சுக்கிட்டு இருக்குது. இந்த அம்மா இப்ப கணவனை பிரிந்து தனியா தான் வாழுது. அதே மாதிரியே நம்ம முப்பாத்தாக்கள்லாம் அப்படியே நெத்தியில அப்படியே அந்த ஓட்டை உளுந்த வடை இருக்கும்ல, எவ்வளவு பெருசு, அதை அப்படியே ஒட்டி வச்ச மாதிரி அவ்வளவு பெருசா பொட்டு வச்சிருப்பாங்க. இந்த அம்மா அதுக்கு நேரடி நேர் விரோதமா இத்துணூண்டு பொட்டை மட்டும் வச்சிருக்குது. அதே மாதிரி காதுல ரெண்டு பக்கமும் அந்த காலத்து பெண்கள்லாம் கால் கால் கிலோ தொங்க விட்டுருப்பாங்க தோடுங்கிற பேர்ல. இந்த அம்மா அப்படியெல்லாம் எதுவும் தொங்க விட்ட மாதிரிலாம் தெரியல. இது எல்லாத்துக்கும் மேல பப்ளிக்கா தன்னுடைய கருத்தை இந்த அம்மா எடுத்து வைக்குது. குறிப்பா ஆண்களுக்கு எதிராக இந்த கோபி சுதாகர் உட்பட இன்னும் நிறைய ஆண்களுக்கு எதிராக இந்த அம்மா தன்னுடைய கருத்தை தைரியமா பப்ளிக்கா எடுத்து வைக்குது. அதுதான் பெரியார் கண்ட புதுமை பெண்ணுக்கான உதாரணமே. இந்த அம்மாவோட கருத்துல நமக்கு உடன்பாடு இருக்குதா இல்லையாங்கிறது வேற விஷயம். ஆனா ஆண்களுக்கு எதிராக இந்த அம்மா கருத்தை எடுத்து வைக்குது இல்ல, அதுதான் பெண்களுக்கு அந்த உரிமை இருக்கணும். பெண்களும் ஆண்களுக்கு இணையா இந்த சமுதாயத்துல கருத்து சொல்ற அந்த உரிமை வேணுங்கிறது தான் பெரியார் ஆசைப்பட்டது. அதுதான் நடந்திருக்குது. இந்த மதுவந்தி மாமி வகையறாக்களுக்கெல்லாம் நான் சொல்றது என்னன்னா, மேடம் ஒன்றை புரிஞ்சுக்கங்க, உலகத்துல எந்த மதமும் அது அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரி எந்த காலத்திலையும் ஆண்களுக்கு எதிராக பெண்கள் கருத்து சொல்றதை அனுமதிக்கவே அனுமதிக்காத. அந்த உரிமையை எந்த மதமும் எந்த காலத்திலையும் எந்த பெண்ணுக்கும் கொடுக்காத. புனிதமான சனாதன தர்மம் இந்து ஃபெய்த்துன்னெல்லாம் உருட்டிட்டு கிடக்குறீங்களே, அந்த பக்கம் உங்க வாக்கள் மகா பெரிய வாக்கள் தான் சனாதன தர்மம்னா என்னன்னு விளக்கம் சொல்லிட்டு இருக்கிறா. கொஞ்சம் போய் கேளுங்க என்ன சொல்றான்னு. பொம்நாட்டியெல்லாம் வெளியே வரப்படாதுங்கிறேன். பொம்நாட்டி பொம்நாட்டி ஆம்படையான சேவிச்சுண்டு அவனுக்கு பரிகாரங்கள்லாம் பணிவிடைகள்லாம் செஞ்சுண்டு வீட்டில் குழந்தைய பார்த்துண்டு குட்டி குழந்தை குட்டிகளெல்லாம் வளர்த்தணுண்டு வீட்லயே இருக்கணும், வெளியில எல்லாம் வரக்கூடாது. அதுதான் நம்ம பெரியவாக்கெல்லாம் நமக்கு சொல்லி போய் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிற சனாதன தர்மம். அதை புரிஞ்சு நம்ம ஊர் பொம்நாட்டிகள்லாம் நடந்துக்கிட்டா தான் ஊர் உலகத்துக்கு நல்லதுன்னு உங்க வாக்கள் தான் உருட்டின்னு கிடக்குறா. போய் கேளுங்கோ. மதத்தை அதிகாரம் இழக்க செய்து பெண்களுக்கும் ஆண்களுக்கு நிகராக அத்தனை உரிமைகள் சௌகரியங்கள்லாம் கிடைக்கணும்னு திங்க் பண்ண முற்போக்காளர்களால தான் நீங்க இன்னைக்கு யூடியூப்ல உக்காந்து அத்தனை ஆம்பளைகளுக்கு எதிராகவும் முக்க முடியுது. அதையெல்லாம் மதுவந்தி மேடம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டா நல்லது. நீங்க இப்ப ஆம்பளைகளுக்கு எதிராக முக்குறீங்கல்ல, அதுல ஈரோட்டு தாடிக்காரனுக்கு பெரிய பங்கு இருக்குது. எந்த காலத்திலையும் யாராலையும் ஈரோட்டு தாடிக்காரனை தவிர்க்கவே முடியாதுங்கிறத சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.